வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நாளைக்கு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தை அன்னைக்கு என்ன செய்யணும்? முதல்ல மைத்ரேய முகூர்த்தம்னு என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்குறீங்களா? அப்படி நீங்கள் கடனை சீக்கிரம் அடைச்சி முடிச்சிருவீங்க. கடன் அவ்வளோதாங்க. அது எவ்வளோ கோடியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருக்கட்டும், எவ்வளோ என்ன விஷயமானாலும் இருக்கட்டும். ஆனால் ஒரு விஷயம் முக்கியமானது இங்கே கவனிக்கணும். ஏன்னா நம்ம ஒரு எனர்ஜி லெவலை கிரியேட் பண்ணி, நான் திரும்ப அவருக்கு பணத்தை கொடுக்கணும், ஒரு எனர்ஜி லெவலை கிரியேட் பண்ணி அங்கே வந்து அந்த பணத்தை எடுத்து வச்சுருக்கோம். அந்த பணமும் அவர்கிட்ட போய் சேர்றதுக்கு ரெடியாக இருப்பாங்க. சரிங்களா? இது வந்து வெறும் பொருளாதார கடன் மட்டும்தானா? ஆமாம், பொருளாதார கடன் மட்டும்தான். சரி, அப்போ என்னோட கர்ம கடன்லாம் என்ன பண்ணுறது? அதையும் சேர்த்து கிளியர் பண்ணிடலாம். உங்களுக்கு கர்ம கடன் நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ இதுதான் கர்ம கடன். எங்கேருந்தோ நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம், இப்போ நம்ம கொடுக்குறோம். இது என்ன ஆகும்னு கேட்குறீங்களா? இந்த கர்ம கடனும் கிளியராக ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையே கர்மாவால் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ கர்ம கடன் கிளியராக கிளியராக என்ன ஆகும்னா, வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நாளைக்கு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தை அன்னைக்கு என்ன செய்யணும்? முதல்ல மைத்ரேய முகூர்த்தம்னு என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்குறீங்களா? கரெக்டுங்க. மைத்ரேய முகூர்த்தம், ஆமாங்க, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பிரம்ம முகூர்த்தம் தானே தெரியும், இது என்ன புதுசாக இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு நாளைக்கு நிறைய முகூர்த்தங்கள் இருக்குது. சரிங்களா? அதில் வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு மத்தியானம் 1:12லேருந்து 3:23 வரையிலும் அந்த இடைப்பட்ட கேப், அந்த டைம் இருக்குது பாருங்கள், அந்த நேரம் தான் மைத்ரேய முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? அனுஷ நட்சத்திரம், விருச்சிக லக்னம், இது ரெண்டும் ஒன்றா இணைந்து வரக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது கடன் வாங்கியிருப்போம், யார்கிட்ட கடன் வாங்கியிருப்போம், லோன் எடுத்திருப்போம், கார் லோன், ஹவுசிங் லோன், இல்லை அவசரத்துக்கு ஜுவல் வச்சு கடன் வாங்கினது, இந்த இல்லை பக்கத்து வீட்டில் யார்கிட்ட கடன் வாங்கின, இந்த மாதிரி ஏதோ ஒரு கடன் வாங்கியிருப்போம். அந்த கடன் திரும்ப அடைக்க முடியாத நிலையில் நம்ம இருப்போம். இந்த நிலையில் இருக்கிறவங்க ரொம்ப, எனக்கு ரொம்ப கடன் பிரச்சனை தொல்லையாக இருக்குதுங்க, நான் கடன் திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறேங்க, பணமே எனக்கு வரமாட்டேங்குது, டே டு டே லைஃப்க்கு எனக்கு என்ன உணவோ அது மட்டும் தாங்க கிடச்சிட்டு இருக்கு, பணம் கிடச்சிட்டு இருக்கு, அவங்க என்ன தொந்தரவு பண்ணிட்டு நான் போட்டு பிரச்சனை பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? உங்களால் என்ன அமௌண்ட்டு கொடுக்க முடியுமோ அந்த நேரத்தில் நீங்கள் அமௌண்ட்டு கொடுக்க ஆரம்பிங்க. சரிங்களா? உங்ககிட்ட சொல்லுங்கள், நீங்கள் கேட்குறீங்க, நான் ஒரு 10 லட்ச ரூபா உங்ககிட்ட கடன் வாங்கியிருக்கேன், புரியுதுங்க, என்னால் இப்போதைக்கு எனக்கு 50,000 தான் கொடுக்க முடியும், நான் இப்போ இந்த 50,000 கொடுக்குறேன் வச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கு தேவையான பொருளாதாரம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? கடன் அடைக்கிறதுக்கு தேவையான பொருளாதாரம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கைக்கு வாழ்றதுக்கான தேவையான பொருளாதாரம் கிடைச்சி அதற்கு அதிகமாக உங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கான பொருளாதாரம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி நீங்கள் கடனை சீக்கிரம் அடைச்சி முடிச்சிருவீங்க. கடன் அவ்வளோதாங்க.
அது எவ்வளோ கோடியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருக்கட்டும், எவ்வளோ என்ன விஷயமானாலும் இருக்கட்டும். ஆனால் ஒரு விஷயம் முக்கியமானது இங்கே கவனிக்க வேண்டியது, உண்மையாகவே நான் கடனை திருப்பி கொடுக்கணுன்ற மனசோட அந்த மனப்பாங்கோடு நீங்கள் அதை கொடுக்க ஆரம்பிங்க. அட போங்க, ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு சொல்கிறீங்க, பேங்க்லாம் லீவு, எப்படிங்க நான் கடன் அடைக்கிறதுன்னு கேட்குறீங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடிஞ்சால் அமௌண்ட் அனுப்பி விடுங்க. இஎம்ஐனா கரெக்டாக கட்டணும், இல்லைன்னா இவ்வளோ அமௌண்ட் தான் கட்டணும். இப்போ கிரெடிட் கார்டு லோன் இருக்குது, இவ்வளோ அமௌண்ட்னா இவ்வளோ அமௌண்ட் தான் கட்டணும். அப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இது பேங்க்லேயே அமௌண்ட்டு தனியாக சேவ் பண்ணி, அதாவது ஒரு 10,000 வச்சுக்கோங்க, 10,000 ரூபாய் தனியாக ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுருங்க. இந்த அமௌண்ட்டை நான் டச் பண்ண விட்டேன். 1 லட்ச ரூபாய் இருக்குது அமௌண்ட்டு, 1 லட்ச ரூபா தான் என் கடன் வாங்க போகிறேன்றீங்களா? 10 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கோம். 1 லட்ச ரூபா அமௌண்ட் இருக்குது, இதில் இவ்வளோ செலவுகள்லாம் போகும் அப்படின்னு செலவை ஃபஸ்ட்டு கணக்கு பண்ணதுக்கு முன்னாடி அதில் 10,000 ரூபா நான் வந்து கடன் அடைப்பேன்னு எடுத்து வச்சுருங்க. 25,000 ரூபா கட்ட வேண்டியது, ஆனால் 10,000 ரூபா கடன் அடைப்பேன்னு எடுத்து வச்சுக்கோங்க. எந்த நேரத்தில்? மைத்திரிய முகூர்த்த நேரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. கையில் ரூபா நோட்டாக இருக்குது, ஒரு கவர் எடுத்துக்கோங்க, ஒயிட் கவர் எடுத்துக்கிட்டு அதில் யாருக்கு அமௌண்ட் கொடுக்கணுமோ அவரோட பேர் எழுதிக்கோங்க. எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணுமோ மொத்தமாக, இப்போ 5 லட்ச ரூபானா 5 லட்ச ரூபா அப்படின்னு 5 லட்ச ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு எழுதிட்டு, இப்போ உங்ககிட்ட 10,000 ரூபா தான் இருக்குன்னா அந்த 10,000 ரூபாய் எடுத்து அந்த கவருக்குள்ளே வச்சுட்டு எப்போ அந்த மைத்திரிய முகூர்த்த நேரத்தில் எடுத்து வச்சுட்டு சாமிக்கிட்டே எடுத்து வச்சுருங்க. சரிங்களா? கவனித்து பாருங்கள், சீக்கிரமாகவே அவருக்கு வந்து இஎம்ஐ மாதம் மாதம் ஒரு லட்ச ரூபா கட்ட வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதத்துலேயே உங்களுக்கு அவருக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு கிடச்சிரும். அந்த 10,000 ரூபா சேர்த்து கொடுக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் கவரில் எடுத்து வைக்கக்கூடிய அந்த ரூபா நோட் அமௌண்ட் இருக்குது பாருங்கள், அந்த அமௌண்ட்டை அதற்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். எதுக்கு? யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அவர்கிட்ட தான் கொண்டு போய் கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஒரு எனர்ஜி லெவலை கிரியேட் பண்ணி, நான் திரும்ப அவருக்கு பணத்தை கொடுக்கணும், ஒரு எனர்ஜி லெவலை கிரியேட் பண்ணி அங்கே வந்து அந்த பணத்தை எடுத்து வச்சுருக்கோம். அந்த பணமும் அவர்கிட்ட போய் சேர்றதுக்கு ரெடியாக இருப்பாங்க. சரிங்களா? இது வந்து வெறும் பொருளாதார கடன் மட்டும்தானா? ஆமாம், பொருளாதார கடன் மட்டும்தான். சரி, அப்போ என்னோட கர்ம கடன்லாம் என்ன பண்ணுறது? அதையும் சேர்த்து கிளியர் பண்ணிடலாம். உங்களுக்கு கர்ம கடன் நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ, கர்ம கடன் நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த கடனையும் சீக்கிரம் அடைக்கலாம். சரி, கர்ம கடன் அடைச்சிட்டா என்ன ஆகும்னு கேட்குறீங்களா? கர்மா கிளியர் ஆச்சுன்னா என்ன? முக்தி தான். அதுக்கப்புறம் ஜாலியாக போக வேண்டியது தான். அதனால் இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவோ கடன் செஞ்சு வச்சுருக்கோங்க. கர்ம கடன், கர்ம கடன் என்னன்னு கேட்குறீங்களா? ஓகே, இப்போ யாரோ ஒருத்தங்களுக்கு நமக்கு நல்லது செஞ்சுருப்பாங்க, நம்ம அவங்களுக்கு நல்லது செய்யலாம்னு திரும்ப நினச்சிக்கிட்டு இருப்போம், நினச்சிக்கிட்டே இருப்போம், செய்ய மாட்டோம். அன்னைக்கு செய்ய ஆரம்பிச்சிருங்க. சரி, அப்போ சப்போஸ் அந்த பர்சன் இல்லைங்க, எனக்கு நல்லது செஞ்சவர் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல, என்னோட கான்டாக்ட் நம்பர் கூட இல்லை. அப்போ நீங்கள் அதை மனசில் வச்சுக்கிட்டு, எனக்கு ஒருத்தர் நல்லது பண்ணாருப்பா அப்படின்னு மனசில் நல்லதை வச்சுக்கிட்டு அந்த மைத்திரை முகூர்த்தத்தில் நீங்கள் வேற ஒருத்தருக்கு நல்லது செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்போது செஞ்சுருங்க. அது எப்படிங்க வாய்ப்பு கிடைக்கும்னு கேட்குறீங்களா? உணவு வாங்கி கொடுங்க, நிச்சயமாக தாங்க. அன்னதானம் கொடுங்க, வஸ்திரதானம் கொடுங்க, உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி அவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை கொடுங்க.
இப்போ எதை நினைக்கிறீங்க? எனக்கு எப்பயோ ஒருத்தர் நன்றி செஞ்சாருப்பா, எனக்கு ஒருத்தர் நல்லது செஞ்சாருப்பா, அவருக்கு நன்றி உணர்வோடு இருக்கா, நான் அவருக்கு திரும்ப செய்யணும்னு நினைக்கிறேன், அவர் எப்போ எங்கே இருக்காருன்னு கூட தெரியல, இப்போ என்னால் முடிஞ்ச உணவை நான் இவருக்கு வாங்கி தரேன், என்னால் முடிஞ்ச ட்ரெஸ் இவருக்கு வாங்கி தரேன், வஸ்திரதானம் கொடுக்குறேன். இதுதான் கர்ம கடன். எங்கேருந்தோ நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம், இப்போ நம்ம கொடுக்குறோம். இது என்ன ஆகும்னு கேட்குறீங்களா? இந்த கர்ம கடனும் கிளியராக ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையே கர்மாவால் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ கர்ம கடன் கிளியராக கிளியராக என்ன ஆகும்னா வாழ்க்கை சுலபமாக மாற ஆரம்பிக்கும். ஸோ பொருளாதார கடனையும் அடைச்சிடலாம் ஈஸியாக, சீக்கிரமாக, உடனடியாக. கர்ம கடனையும் அடைச்சிடலாம் சீக்கிரமாக. அப்போ நம்ம வாழ்க்கை சுலபமாக மாற ஆரம்பிச்சிடும். அதனால பொருளாதார கடன் இருந்தால் பொருளாதாரத்தை எடுத்து வச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. இதே கர்ம கடன் இருந்தால் கர்மாவை கிளியர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சப்போஸ் எனக்கு கர்ம கடன் இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியலன்னு சொல்கிறீங்களா, அந்த நேரத்தில் அன்னதானம் கொடுங்க போதும். என்னோட கர்ம கடன் எதுவாக இருந்தாலும் அது கிளியர் ஆகட்டும்னு சொல்லி அன்னதானம் கொடுங்க, கிளியர் ஆகும். அப்போ இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கடனெல்லாம் அடைச்சி நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிக்கலாம். வாழ்க வளமுடன்.